ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சண்டே மார்னிங். க்ளவுடிலாம் இல்லை, மழை இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் க்ளவுடிலாம் இல்லை, செய்யார் கிளைமேட் செம்மையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம், பேசியோம். அதனால் இன்றைக்கி ஒரு ஹாப்பி மூடில் எடுத்துகிட்டு இருக்கேன். சண்டே இல்லை, நான்வெஜ் எடுக்க போயிருந்தோம். மீன் மார்க்கெட் போயிருந்தேன். மீன் வா மீன் வாங்கலை, பட் நண்டு வாங்கினேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபைன்னா ஃபைன் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. செய்யாரில் என்ன அப்டேட் இருக்குது நீங்களும் சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன். கோயில் திருவிழா இருக்குது. கோயில் திருவிழா இன்றைக்கி வெங்கட்ராம்பேட்டை, that is Vazhuvurpettai. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் ஃபங்க்ஷன் இன்றைக்கி. அதுக்கு தான் போக போகிறேன். அங்கே பார்க்கலாம் ஈவினிங்காக. யூடியூப்பில் வீடியோ வரும், இன்ஸ்டாகிராமில் வீடியோ வரும், மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு சின்ன அப்டேட் மக்களே, நம்ம பாண்டியன் தெரு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அட்வான்ஸாகவே கொண்டாடுவாங்க. அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அதில் வந்து திருவிழா நடத்துகிறாங்க. எல்லாரும் தவறாமல் கலந்துக்கணும் மக்களே.